ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம வாழ்க்கையில் அதிகமாக பாதிக்கும் ஒரு பிரச்சனையை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க மூட்டு வலி. இளம் வயதுலேருந்தே கூட பலர் மூட்டு வலி காரணமாக நடக்க முடியாமல், படிக்கட்டுகளில் ஏற முடியாமல் தவிர்க்கிறாங்க. மருத்துவ சிகிச்சைகள் உள்ளன. ஆனால் நம்ம பாரம்பரிய மருத்துவத்தில் இயற்கை முறைகளில் பல நல்ல தீர்வுகள் இந்த மூட்டு வலிக்கு இருக்குது. மூட்டு அசௌகரியம் மற்றும் வலி இதெல்லாம் உலகளவில் பலரை பாதிச்சுட்டு வர ஒரு பொதுவான பிரச்சனையாக கருதப்படுது. வழக்கமான மருத்துவ சிகிச்சைகள் தற்காலிகமாக வலியை குறைக்கக்கூடும் அப்படின்னாலும் அது அடிப்படை காரணத்தை நிவர்த்தி செய்ய அந்த மருத்துவ சிகிச்சைகள் பெருசாக உதவி தராது. பெரும்பாலும் பக்க விளைவுகளை கூட ஏற்படுத்தக்கூடும். பாரம்பரிய இந்திய குணப்படுத்தும் முறையான பாரம்பரிய ஆயுர்வேதம் வலி நிவாரணி மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருப்பதாக அறிவியல் ஆராய்ச்சி காட்டியுள்ளது. இயற்கை மூலிகைகளை பயன்படுத்தி மூட்டு ஆரோக்கியத்தை நிர்வகிப்பதற்கான முழுமையான வழியை நான் இன்னைக்கு சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆயுர்வேத தத்துவத்தில் மூட்டு வலி பெரும்பாலும் உடல்ல சக்தியில், குறிப்பாக வாத தோஷத்துல ஏற்படும் ஏற்றத்தாழ்வால ஏற்படுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மரபின்படி வாதம் தேங்கும் போது மூட்டு வலி ஏற்படுது. இதனால மூட்டுகளின் வறட்சி, விரைப்பு மற்றும் வீக்கம் ஏற்படுத்தப்படுது. ஆயுர்வேத சிகிச்சையானது தோஷங்களின் சமநிலையை மீட்டெடுப்பதிலும் அசௌகரியத்திற்கான மூல காரணத்தை நிவர்த்தி செய்வதிலும் கவனம் செலுத்தப்படுது. மூட்டு வலிக்கான அறிகுறிகளை குறைப்பதை விட அதோட மொத்தமான மூல காரணத்தை நிவர்த்தி செய்யறது தான் இந்த ஆயுர்வேதத்தோட முக்கிய அறிகுறி. ஃபர்ஸ்ட் அந்த லிஸ்ட்ல மஞ்சள் இருக்கு. துடிப்பான நிறம் மற்றும் சமையல் பயன்பாடுகளுக்கு பெயர் பெற்ற இந்த மஞ்சள் சக்தி வாய்ந்த அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டிருக்கு. மஞ்சள்ல உள்ள செயலில் உள்ள சேர்மமான குர்குமின் வீக்கத்தை குறைச்சி மூட்டு வலியை திறனுக்காக பயன்படுத்தப்பட்டு வருது.
குறைக்கும்.
சமைப்பதன் மூலமோ அல்லது ஒரு துணை பொருளாகவோ உங்களோட அன்றாட உணவுல இந்த மஞ்சளை சேர்க்கிறதால மூட்டு அசௌகரியத்துல இருந்து குறிப்பிடத்தக்க நிவாரணத்தை நம்மளால பெற முடியும். அடுத்து அஸ்வகந்தா. இந்தியா ஜின்செங் மற்றும் அஸ்வகந்தா அப்படின்னு அழைக்கப்படுற இது அதோட ஆரோக்கிய பண்புகளுக்காக பெரிதும் மதிக்கப்பட்டு வருது. இது உடல் மன அழுத்தத்தை சமாளிக்க உதவியா இருக்கு. மன அழுத்தம் மூட்டு வலியை அதிகரிக்கக்கூடும் அப்படின்னாலும் அஸ்வகந்தா மன அழுத்த அளவை குறைப்பதன் மூலம் மறைமுகமா மூட்டு ஆரோக்கியத்தை அதிகரிக்குது. பொடி, கேப்சூல் அல்லது தேநீர் வடிவில் உட்கொண்டாலும் அஸ்வகந்தா மூட்டு வலியை போக்க முழுமையான ஆதரவை வழங்குது. போஸ்வெல்லியா சொரட்டா மரத்திலிருந்து பிரித்தெடுக்கப்படும் போஸ்வெல்லியாவில் போஸ்வெல்லிக் அமிலம் அப்படின்னப்படும் சேர்மம் இருக்கு. அது அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. அந்த அமிலங்கள் அழற்சி நொதிகளின் உற்பத்தியை தடுக்குது, மூட்டு வீக்கத்தை குறைக்குது மற்றும் வலியை குறைக்குது. மூட்டு வீக்கத்தை குறைக்குது. போஸ்வெல்லியா சாறு கீழ்வாதம் மற்றும் முடக்குவாதம் அறிகுறிகளை நிர்வகிப்பதில் குறிப்பாக பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு ஆய்வுகள் தெரிவிக்கிறாங்க. அடுத்தது இஞ்சி. மருத்துவ குணங்கள் கொண்ட பல்துறை மசாலா பொருளான இந்த இஞ்சி அதோட அழற்சி எதிர்ப்பு பண்பு மற்றும் வலி நிவாரணி விளைவுகளுக்காக பெரிதும் மதிக்கப்பட்டது. இஞ்சியில் உள்ள செயலில் உள்ள சேர்மங்களான ஜிஞ்சரால்கள் வீக்கத்தை குறைக்கவும் மூட்டு வலியை குறைக்கவும் உதவியாக இருக்கு. உணவுல இஞ்சியை சேர்ப்பது அல்லது தேநீராக உட்கொள்வது மூட்டு அசௌகரியத்திலிருந்து இயற்கையான நிவாரணத்தை அளிக்குது. காமிபோரா வைத்தி முகுல் மிர் தாவரத்திலிருந்து பெறப்பட்ட குகுலில் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்ட குகுல்ஸ்டோன்கள் உள்ளது. இந்த சேர்மங்கள் மூட்டு வீக்கத்தை குறைச்சி ஆரோக்கியமான குருத்தெலும்பு மற்றும் மூட்டு உயுவுத்தன்மையை ஆதரிக்குது. கூகுள் சப்ளிமெண்ட்டை தேர்ந்தெடுக்கும் போது செயல்திறனை உறுதிப்படுத்த உயர்தர தயாரிப்புகளை தேர்ந்தெடுக்கணும். மூலிகை மருந்துகளோட கூடுதலாக மூட்டு ஆரோக்கியத்தை ஆதரிக்கும் வாழ்க்கை முறை நடைமுறைகளை பின்பற்றுவது ரொம்பவே முக்கியம். பழங்கள், காய்கறிகள் மற்றும் மெலிந்த புரதம் நிறைந்த ஒரு சீரான உணவு மூட்டை சீராக்க தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்குது. யோகா மற்றும் நீச்சல் போன்ற வழக்கமான உடற்பயிற்சி தசைகளை வலுப்படுத்துது மற்றும் நெகிழ்வுத்தன்மையை மேம்படுத்துது. நிம்மதியான தூக்கத்திற்கு முன்னுரிமை அளிப்பது, மன அழுத்த நிலைகளை நிர்வகிப்பது ஒட்டுமொத்த மூட்டு ஆரோக்கியத்திற்கும் பங்களிக்குது. இந்த மூட்டு வலி ஏற்படுறதுக்கான காரணங்கள் என்னென்ன? வயது அதிகரித்தல், அதிக எடை, மூட்டில் அழுத்தம் கூடுது, வேலை காரணமாக மண்டியிட்டு உட்காருதல், அதிகம் தாவுதல் போன்ற காரணமாக மூட்டு வலி ஏற்படுது. விட்டமின் டி, கால்சியம், இரும்பு குறைபாடு, காயம், பழைய முறிவு, நரம்பு பலவீனம், இரத்த ஓட்ட குறைவு, மூட்டு அழற்சி, கவுட், தைராய்டு போன்ற நோய்கள் காரணமாக மூட்டு வலி ஏற்படுது. சித்த மருத்துவ குறிப்புகள் படி வெந்தயம் சாப்பிடலாம். இரவு ஊற வச்சு காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்றதால மூட்டுகளை குளிர வைக்கும். சுக்கு, மிளகு, திப்ளி இந்த திரிகடுக பொருளை நம்ம சாப்பிட்றது மூலம் ரத்த ஓட்டம் சீராக்கி அழற்சியை குறைக்குது. பூண்டு பால், பூண்டை வேக வச்சு பால் குடிக்கிறது மூட்டு வலி, எலும்பு பலவீனத்திற்கு ரொம்பவே நல்லது. முருங்கை இலை கஞ்சி எலும்புகளை வலுவாக்குது. அரகு, ஆவாரம், ஆரத்தி இதை எல்லாத்தையும் இடித்து நெய்யில போட்டு தடவினா வலி குறையும். அஸ்வகந்தா மூட்டுகளை பலப்படுத்தும். சாலாய் குன்றி அழற்சியை குறைக்குது. மஞ்சள் ப்ளஸ் பால் இது வலி வீக்கம் குறையுது. சூடான எள் எண்ணெயில பூண்டு போட்டு முட்டியில மசாஜ் செய்யலாம். கந்தக திலகம், வாத சமந்தம் மாத்திரைகளை சாப்பிடலாம். அதாவது சித்த மருத்துவப்படி கஞ்சியில சிறிது சுக்கு மிளகு சேர்த்து குடித்தா மூட்டு வலி குறையும். இந்த மூட்டு வலிக்கு ஆயுர்வேதத்துல மட்டும் இல்லைங்க, நம்ம உணவுல கூட சில பங்குகள் இருக்கு. இந்த மூட்டு வலி போக்குறதுக்கு நம்ம என்னெல்லாம் சாப்பிடணும்னு சொல்றேன், கேட்டுக்கோங்க. முருங்கை இலை, முருங்கைப்பூ, எள்ளு, நல்லெண்ணெய், கேரட், பீட்ரூட் கீரைகள், பால், பன்னீர், தயிர், கொண்டைக்கடலை, பட்டாணி, மாதுளை, நெல்லிக்காய், ஆரஞ்சு, பப்பாளின்னு இது எல்லாமே அவங்க சாப்பிடலாம். அவங்க தவிர்க்க வேண்டிய உணவுகளும் இருக்குது. அதிக எண்ணெய், பொரியல், பாக்கெட் உணவுகள், குளிர்ந்த பானங்களில் அதிக மாமிசத்தை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. நம்மளோட வாழ்க்கை முறையில சில மாற்றங்கள் கொண்டு வர மூலமாகவும் நம்மளால மூட்டு வலியை குறைக்க முடியும். தினசரி சூரிய நமஸ்காரம், பௌர்ணமி யோகா. மூட்டு வலியை போக்குறதுக்கு எளிய ஆசனங்கள்: சுப்தபான முக்தாசனம், சாலபாசனம், அர்த்கத்தியாசனம், பிராணாயாமா, கபாலாபதி, அனுலோமா விலோமம். தினசரி 30 நிமிடம் நடைப்பயிற்சி. உடல் எடை குறைத்தல் ரொம்பவே அவசியமான ஒன்று. இந்த மூட்டு வலி போக்குறதுக்கு நம்ம வெளியே தடவ வேண்டிய சில மருந்துகளை பற்றி சொல்கிறேன். எள்ளெண்ணெய், சுக்குப்பொடி இது ரெண்டையும் சூடாக்கி தடவுறது மூட்டு வலிக்கு ரொம்பவே நல்லது. கற்றாழையும் மஞ்சளையும் அரைச்சி பூசுறது ரொம்பவே நல்லது. வாத நாராயண எண்ணெய் சித்த மருத்துவத்தில் பிரபலமானது. நெத்தியில இலையை சூடாக்கி மூட்டில் வச்சு தடவினா வலி குறையும். தினமும் காலையில் சூரிய ஒளியில் 20 நிமிஷம் நிற்கிறது ரொம்ப நல்லது. இது நம்ம உடம்புக்கு விட்டமின் டியை அதிகரிக்குது. தரையில் அதிக நேரம் மண்டியிடக்கூடாது. நீண்ட நேரம் நின்று வேலை செய்யாமல் இடைவெளி எடுக்கிறது ரொம்பவே அவசியம். சூடான தண்ணீரில் முட்டு வலி பகுதியில் கம்ப்ரஸ் செஞ்சால் வலி குறையும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அதிகமான பைன் கில்லர் மாத்திரைகள் எடுத்தால் வயிற்று சிறுநீரக பாதிப்பு ஏற்படும். மூலிகை மருந்துகளும் அளவுக்கு அதிகமாக எடுத்தல் தீமையை தரும். சரியான மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் இந்த மருந்துகளை சாப்பிடக்கூடாது. மூட்டு வலி வந்த உடனே தாங்கி கொள்ளாமல் உடனே கவனிக்க வேண்டும். நம்ம முன்னோர்கள் சொன்ன பாரம்பரிய முறைகளை பின்பற்றினா நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழ்க்கை வாழலாம். மூட்டு வலி இருந்தால் வாழ்க்கை நிற்காது. சரியான வழிமுறைகள் பின்பற்றினால் மீண்டும் ஓடவும் நடக்கவும் முடியும். இது எல்லாமே கேட்ட பின்னாடி உங்களுக்கு மூட்டு வலியால் ஏற்பட்ட அனுபவங்களையும் உங்களுக்கு தெரிஞ்ச வீட்டு சிகிச்சைகளையும் கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.